K A Sengottaiyan.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கோபியிலிருந்து தாராபுரம் செல்லுகிற சாலை திருப்பூர் வேலைக்கு செல்கின்றவர்கள் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் செல்வதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் மட்டுமல்ல, விபத்துக்கள் ஏற்படுகிறது. ஆகவே அந்த சாலையை நான்கு வழி சாலைகளாக மாற்றுவதற்கு ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல பெருமாநல்லூர் வரையிலும், குன்னத்தூரிலிருந்து பெருமாநல்லூர் வரையிலும் நான்கு வழிச்சாலைகளாக மாற்றுவதற்கு ஆய்வுகள் நடைபெற்றிருக்கிறது. ஆக இந்த இரண்டு பணிகளையும் அரசு மிக விரைவிலேயே ஆய்வுப் பணிகள் முடித்து திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஒப்புதல் வழங்குமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, உறுப்பினர் சொல்லுகிற இந்த இரண்டு சாலைகளும் போக்குவரத்து செறிவு அடிப்படையில் தான் நான்கு வழி சாலையாக ஆக்க முடியும். இந்த நான்கு வழி சாலை என்பது போக்குவரத்து செறிவு என்ற ஒரு விதி வைத்திருக்கிறோம். எனவே அவர் சொல்லுகிற இரண்டு சாலையும் குறிப்பெடுத்துக் கொண்டு சம்பந்தப்பட்ட பொறியாளர்களை அழைத்து பேசி அந்த போக்குவரத்து செறிவு அங்கே கூடுதலாக இருக்குமே ஆனால் இந்த ஆண்டோ அல்லது அடுத்த நிதியாண்டிலேயோ அந்த நான்கு வழி சாலை அஹ், போடுவதற்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்படும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.